கார்த்திகை தீபம் வரப்போகுதுங்க. ஸோ எல்லாருமே வந்துட்டு விளக்கு வாங்குறதுக்கு ரெடியாக இருப்போம். ஸோ நானுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் புதுசாக விளக்கு வாங்கிட்டேங்க. பாட்லுக்ஸ் அப்படிங்கிற இன்ஸ்டா பேஜில் பார்த்து தாங்க நான் வந்துட்டு புதுசாக விளக்கு வாங்கினேன். பார்த்ததுமே பிடிச்சிருச்சு. அவங்க பேக்கிங் பாருங்க, உண்மையிலே சொல்லியே ஆகணுங்க, எவ்வளோ அழகாக பேக் பண்ணியிருக்காங்க. கூடவே இந்த மாதிரி அழகான கைப்பட எழுதின ஒரு லெட்டரும் அனுப்பியிருந்தாங்க. அது கூடவே ரெண்டு விதைகளும் அனுப்பியிருந்தாங்க. கேரட் விதை அப்புறம் பீர்க்கங்காய் விதையுமே வந்துட்டு சென்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த வைக்கோல்லாம் வச்சு எவ்வளோ சேஃப் அண்ட் செக்யூர்டாக வந்துட்டு இந்த விளக்கெல்லாம் அனுப்பியிருக்காங்க பாருங்க. இந்த வைக்கோலையும் வந்துட்டு நம்ம செடிகளுக்கெல்லாம் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்துட்டு நல்லா அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். அதுவே மக்கி நாளடைவில் உரமாவுமே ஆயிருங்க. ஸோ இந்த விளக்குக்காக தாங்க நான் வந்துட்டு மெயினாக இவங்க கிட்ட நான் வாங்கினதே. எவ்வளோ அழகாக சூப்பராக பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க பாருங்க. சின்ன டேமேஜ் கூட இல்லாமல் விளக்கு பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விளக்கு ரொம்பவே அழகாக இருந்ததுங்க. ஸோ வாங்கினதுமே தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டாங்க. அப்பதான் வந்துட்டு நம்ம எண்ணெய் ஊற்றி திரி போடும் போது எண்ணெய் வந்துட்டு ரொம்ப அது வந்து உரியாம இருக்கும். அடுத்த நாள் வந்துட்டு சும்மா தொடச்சிட்டு ஃபேன் காத்துலேயே வச்சுட்டாங்க. வெயிலெல்லாம் வைக்க தேவையில்லை. அதுக்கப்புறம் எப்போதும் போல நம்ம எண்ணெய் ஊற்றி திரி போட்டுக்கலாம். ஸோ இந்த விளக்கு பாருங்க ரொம்ப அழகா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இதுல பானை மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்களே, அதுல வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு ரெட்டை திரியா போட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்துட்டு கொஞ்சம் பாந்தமா இருக்கும் இல்லையா, அதனால வந்துட்டு கொஞ்சம் நின்று எரியறதுக்கு திரி வந்துட்டு மொத்தமா இருந்துச்சுனாக்கா நல்லா வந்துட்டு பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தீபம் ஏற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். வருஷத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி மண்ணில் செஞ்ச விளக்குகள்லாம் நம்ம வாங்கினோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி மண்பானைகள் செய்யக்கூடிய அவங்களுடைய வாழ்வாதாரமும் கண்டிப்பா வந்துட்டு உயருங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம ஒரு சப்போர்ட்டிவா இருக்கலாம். ஸோ கண்டிப்பா இது வந்துட்டு ஃபாலோ பண்ணுங்க. வீட்டில் விளக்கு ஏத்துனாவே அது ஒரு தனி ஹாப்பினஸ் தாங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு லக்ஷ்மி கடாட்சமா இருக்கும். தீபம் ஏற்றும் போது வீடே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ல இருக்குங்க. ஸோ அந்த அன்னைக்கு ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. லைட் ஆஃப் பண்ணிலாம் வந்துட்டு வீடியோஸ் அப்புறம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வெளியில கோலம் போட்டு நடுவில் வந்துட்டு நம்ம குத்து விளக்குலாம் வைப்போம் இல்லையா, அதுக்கு பதில் நீங்கள் இந்த மாதிரி விளக்க வச்சு நீங்கள் அதை சுற்றிலும் வந்துட்டு சின்ன சின்ன அகல்லாம் வந்துட்டு வச்சோம் அப்படின்னாக்கா பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி விளக்குகள்லாம் வேணும் அப்படின்னாக்கா அவங்களுடைய பேஜை டேக் பண்ணியிருக்காங்க, செக் பண்ணி பாருங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்க கைவினைகளால் செஞ்ச நிறைய பொருட்கள் வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ செக் பண்ணி பார்த்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய டிஎம்க்கு டேரெக்டாக மெசேஜ் வந்துடும்.